வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MU's Kalvi Amuthu Channel வழங்கும் குழந்தைகள் பாடல் ஊஞ்சல் இதழிலிருந்து. அழகிய பூவே, அழகிய பூவே, அழகிய பூவே, அமுதம் தருவாயே. அழகிய பூவே, அழகிய பூவே, அமுதம் தருவாயே. பழகிய வண்டு பறந்து வந்தது பார்த்து மகிழ்வாயே. பழகிய வண்டு பறந்து வந்தது பார்த்து மகிழ்வாயே. தேனை எங்கே ஒளித்து வைத்தாய் தெரியவில்லையே. தேனை எங்கே ஒளித்து வைத்தாய் தெரியவில்லையே. வானில் பறந்து வந்த வண்டு கண்டு கொண்டதே. வானில் பறந்து வந்த வண்டு கண்டு கொண்டதே. அழகிய பூவே, அழகிய பூவே, மலர்ந்து சிரிப்பாயே. அழகிய பூவே, அழகிய பூவே, மலர்ந்து சிரிப்பாயே. என்றென்றும் நன்றியுடன் உங்கள் MU's Kalvi Amuthu Channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.